Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பரான ஃபுல் ஸ்டோன் வரக்கூடிய ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே முகூர்த்த கலெக்ஷன்ஸ். ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே அச்சு அசல் கோல்டில் வர மாதிரி வரும். அந்த ஸ்டோன்ஸ் குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் இப்போ நீங்கள் போய் புதுசாக ஒரு அட்டிகை வாங்கினா எப்படி இருக்குமோ அது பக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஸ்டோன்ஸோடு தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிம்பிளான அட்டிகை, இந்த மாதிரி கிராண்டான அட்டிகை எல்லாமே பார்க்க போகிறோம். சோக்கர் டைப்லையும் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஐம்பொன் அட்டிகை ஸ்டோன் ஃபுல் ஸ்டோன் அட்டிகைலாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அப்படியே கோல்டுக்கே வந்து டஃப் கொடுக்குற ஐட்டம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கோல்டில் எப்படி உங்களுக்கு அந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே பண்ணியிருப்பாங்களோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். வித்தியாசமே தெரியாது. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ் மட்டும் பண்ணீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் வரைக்கும் கூட நிறைய பேர் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. அதனால் தாராளமாக நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ்க்கு வாங்கி வச்சுக்கலாம். ஒன் டைம் வாங்கினாலே நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துருவோம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின் தான். ஃபிஷ் டைப்பில் டாலர் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடல், ரொம்ப டிமாண்டாக இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கு கிவ் அவே கிஃப்டாக கொடுத்துருக்கோம். சூப்பராக அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. அழகாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். நிறைய வந்து வீடியோஸ்க்கு கிவ் அவே வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து ஒரு அஞ்சு ஆறு வீடியோக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறேன். மிஸ் பண்ணாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து செயின் அட்டிகை தான். சூப்பரான ஒரு செயின் அட்டிகை மாடல். அதுவுமே பார்த்தீங்கன்னா பீகாக்ல வந்துடும். சைடில் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பீகாக் வர மாதிரி ஒரு டிசைன். ஃபுல்லாக உங்களுக்கு ஹார்ட் இன் பேட்டர்னில் செயின் வந்துடும். சிம்பிளாக ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி செயின் அட்டிகை வேணுங்கிறவங்களும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Best offer price just five double nine மட்டும் தான். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே பெண்டன்ட் மட்டும் மாறி வரும். உருவம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். ஹார்டின் மாடலில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ரொம்பவே சூப்பரான ஒரு ஐட்டம்ஸ், ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க உருவம் வேணாம்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு model, just five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ரூபி ஸ்டோன் வரக்கூடிய மாடல். அந்த டாலரில் மட்டும் ஃபுல் ரூபி ஸ்டோன் வரும். செயின் எல்லாமே சேம் அதே மாதிரி தான் வரும். டாலர் மட்டும் ரூபி ஸ்டோன் வரும். ஃபுல் ரூபி வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just five double nine plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் ஸ்டோன் அட்டிகை தான். சிங்கிள் ஸ்டோன் அட்டிகையிலே மல்டி கலர் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே வரும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா first quality stones, second quality stones நம்ம கொடுக்குறதுல கோல்டில் வைக்கிற சேம் அதுக்கு ஈக்குவலாக வரக்கூடிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். வியர் பண்ணும்போது யாருமே கவரிங்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதுலேயே white and ruby combination multi கலரில் வேணுங்கிறவங்க அந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கோல்டில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருப்பீங்க. அதுக்கு ஈக்குவலாக நிறைய பேர் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, கோல்டு மாதிரியே வேணும் அப்படின்னு. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு model, just seven double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் ஒயிட் அண்ட் ரூபிலே இந்த பென்டென்ட் மட்டும் மாறி வரும். பென்டென்ட் டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். பாருங்க, சேம் இது வந்து உருவம்லாம் எதுவுமே கிடையாது. சூப்பரான ஒரு ஃப்ளவர் டைப் மட்டும்தான் வருது. Just seven double nine plus shipping. Same பேட்டர்ன்ல இன்னொரு மாடல், இது ஒரு பென்டென்ட் டிசைன். இந்த மாடல் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுவும் ஃப்ளவர் டைப்பில் தான் வரும். எல்லாருமே யூஸ் பண்ணலாம். Just seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர், மல்டி கலரில் இன்னொரு பென்டென்ட் டிசைன். ஓகேங்களா? இந்த பென்டென்ட் டிசைன் மட்டும் மாறி மாறி வரும். ஸ்டோன்ஸ் எல்லாம் சேம் தான். அந்த டாலர் டிசைன் மட்டும் உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட், ஃபுல் ஒயிட்டில் கேட்டிருந்தவங்க புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கோல்டில் ஃபுல் ஒயிட்டில் வச்சுருக்கோம், அதே மாதிரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஃபுல் ஒயிட் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீன் பாருங்க. ஃபுல் க்ரீன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து சிங்கிள் டாலர் மட்டும்தான் இருக்குது. ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஸ்டோன் அட்டிகையிலே நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட் இது. நல்லா பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல பார்வையாக பெருசாக வரக்கூடிய பென்டென்ட் சைஸு. நார்மலாக வரக்கூடிய ரெகுலர் பென்டென்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக தான் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வரும். இது வந்து அதை விட நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட்டு. அது மட்டும் இல்லாமல் செயினுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ லைன் ஸ்டோன்ஸ் வந்துடும். ஃபுல்லாகவே டூ லைன்ஸில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான அப்படியே கோல்டு ஈக்குவலாக வரக்கூடிய ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அச்சு அசல் கோல்டே தான், வித்தியாசமே இல்லை. சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி மட்டும்தான், தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சேம் அதே மாதிரி பெரிய பென்டென்ட் வந்துடும். இந்த மாதிரி நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட் வந்துடும். இந்த செயின் டைப்பில் வந்து உங்களுக்கு பிளைனாக இல்லாமல் இந்த மாதிரி கட்டிங்கோட வந்துடும். பாருங்க, ஃபுல்லாகவே stones multi colour stones work கீழே வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். இந்த மாடல் வேணுங்கிறவங்களும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ் தான். கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன்ஸ் தான் நம்ம வந்து இமிடேஷன்ஸில் கொண்டு வரோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இன்னும் கிராண்டாக இருக்கணும். இந்த செயின் டைப் வந்து நல்ல கழுத்தில் போட்டால் நல்ல கழுத்து நிறைய நல்ல பெருசாக பார்வையாக தெரியணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். அப்படியே கோல்டு தான். வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது கோல்டே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு அட்டிகை ஒரு டாலர் செயின் மட்டும் நீங்கள் வியர் பண்ணீங்கனாலே அவ்வளோ கோல்டு லுக்கில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு லுக்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலில் இருக்கும். Just thousand hundred plus shipping. நீங்கள் என்ன தான் ஸ்டோன் இல்லாமல் எவ்வளோ பெருசு பெருசாக நகையை போட்டாலும் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச நகை வந்து இந்த மாதிரி நகையெல்லாம் நீங்கள் போடும்போது ஒன்று போட்டாலே அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ லுக்காகவும் இருக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் லுக்கில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரெடிஷ்னல் லுக்கில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ்லேயும் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தான், ஆயிரத்தி நூறுரூபா மட்டும்தான். சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் பாருங்கள். சேம் அதே பேட்டர்ன் தான். சேம் அந்த இந்த டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். இங்கே பென்டென்ட்டும் நல்லா பெருசாக வந்துடும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்லாம் வந்துடும். செயினே பாருங்கள், நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இவ்வளோ அருமையான ஒரு அட்டிகை. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand one ninety plus shipping, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் thousand three fifty, thousand four fifty நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருப்போம். இந்த வீடியோவில் just thousand hundred, two hundred, three hundred மேலே ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டக் டாலர் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு அன்னம் டாலர் பாருங்க. செயினுமே நல்ல கிராண்டாக வந்துடும். செம்ம கிராண்டான ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just thousand one ninety plus shipping. Next மாடலும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய மாடல். மோஸ்ட் ட்ரெண்டிங்கான மோஸ்ட் டிமாண்டடான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே நம்ம அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணுற ஐட்டம் தான். எப்பவுமே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் இது எல்லாமே. ஐம்பொன் அட்டிகை பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு pattern. Just thousand one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மிடில் ஹாரம் மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய மாடல் தான். ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் வந்துடும். இந்த மாதிரி செயின் மாதிரி வேணாம், அட்டிகை மாதிரி வேண்டாம்னு நினைக்கிறவங்க செயின் டைப்லேயே நல்லா ஸ்டோனில் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு மாடல். இந்த ஒரு செயின் மட்டுமே நீங்கள் வேர் பண்ணிட்டு போனால் போதும். இதுக்கு மேட்சிங்காக ஒரு ஐம்பொன் இயரிங்ஸும் இந்த ஒரு மிடில் ஹாரம் இது ஒன்று மட்டும் வேர் பண்ணாலே அவ்வளோ லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. Just eight double nine plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான கிராண்டான ஒரு ஹாரம். அவ்வளோ கிராண்டாக இருக்கும், நல்ல லாங்காக வரும், நல்ல பெரிய டாலர் கொடுத்துருக்கோம் பாருங்க. நல்ல பெரிய டாலர் வச்சு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் ஒர்க் தான் வந்துடும். சைடில் வந்து மேங்கோ பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். அவ்வளோ யூனிக்கான ஒரு கலெக்ஷன். கோல்டில் நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஹாரம் லென்த்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக வரும். இந்த செயின் மட்டுமே இது வரைக்கும் மட்டுமே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் அபவ் வரும். இந்த பேக் செயினோட சேர்த்து நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இன்னும் லென்த் எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு பேக் செயின் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி இன்ச்சஸ் மேலேயே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல லாங்கான ஹெவியான ஒரு ஆரம். அப்படியே அச்சசல் கோல்டு தான். நீங்கள் கோல்டில் இல்லைன்னு கவலைப்படவே தேவையில்லை. கோல்டில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கல் ஆரம் வியர் பண்ணணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. அவங்க வந்து இப்போ அட்டிகை மட்டும் நீங்கள் வச்சிருக்கீங்க கோல்டில், அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஹாரம் தேவைப்படுதுன்னா நீங்கள் தாராளமாக வியர் பண்ணலாம். உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. அதை விட சொல்லப்போனால் நீங்கள் தங்கத்தில் வச்சிருக்கிறத விட இதுதான் ரொம்ப அழகாக தெரியும். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த ஸ்டோன் ஒர்க்லாம் பாருங்க, அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே பேக் சைடு க்ளோஸ்டு டைப் தான், ஓப்பன் டைப் கிடையாது. எல்லாமே பேக் சைடு க்ளோஸ் டைப் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அவ்வளோ கிராண்டான ஒரு ஹாரம். சாமிக்கு வியர் பண்ணா கூட, சாமிக்கு நல்ல லாங்காக பெருசாக தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் இந்த ஹாரம் தாராளமாக வியர் பண்ணலாம். இதுவுமே வந்து இதோட actual price, selling price, retail ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற price just two thousand nine hundred மட்டும் தான், எங்கேயுமே கிடைக்காது. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டாலர். டாலருமே நல்ல பெருசாக வரும். உருவம்லாம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு வீடியோக்கான கிவ்அவே வின்னர்ஸ் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி இயரிங்ஸ் வரைக்கும் நம்ம கொடுத்தாச்சு. இது வந்து நம்ம செயின் கொடுக்க போகிறோம். Daily wear chains, cash on delivery. One month ago, one month ஆச்சு இந்த வீடியோ போட்டு. ஓகேங்களா, ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோக்கு தான் இந்த கிவ்அவே கிஃப்ட்டு. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Murthy Bhavani, like number one zero four. Super, thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங் நகைகள். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த தம்ப்நெயிலும் பார்த்துக்கோங்க, இந்த தம்ப்நெயிலும் பார்த்துக்கோங்க. ஃபார்மிங் நகைகள் ஒன் மந்த் ஏகோ கரெக்டாக கிளியராக பார்த்துக்கோங்க. எந்த வீடியோ கொடுக்குறோன்றது உங்களுக்கு கிளியராக தெரியணும், அதனால தான் கிளியராக காமிக்கணும். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Vihani Veda, like number fifty eight. Beautiful collections ma'am, thank you ma'am. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த ஐம்பொன் அட்டிகை வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். ஐம்பொன் நகைகள் மொத்த விலைக்கு கிடைக்கும். இந்த வீடியோக்கான வின்னர் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Lakshmi Goud Naga double seven double three, like number thirty four. Excellent collection, budget friendly collection, thank you ma'am. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து forming chains, cash on delivery available. இந்த ஃபார்மிங் செயின்ஸ்க்கான வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம்.
Forming chains வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Sushmita S U S two one nine, like number one double eight. Super, thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபோர் வீக்ஸ் எகோ அருமையான ஆஃபர் நகைகள். இந்த தம்ப்நெயிலும் பார்த்துக்கோங்க, வீடியோவோட இதுவும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Sri Lakshmi one eight zero eight one twenty two like number. Wonderful collection, thank you ma'am. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து daily wear chains offer price போட்டிருக்கோம். அருமையான ஆஃபர் விலை, கேஷ் ஆன் டெலிவரி. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Manju Manju S Q eight N O, like number three. Collection எல்லாமே ரியல் கோல்டு போல இருக்கு. Very nice, thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தங்கம் போலவே, தங்க நகைகள் போலவே இருக்கும் டாலர் செயின்கள். இந்த டாலர் செயின்ஸ் வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா S J K S K J F eight B, like number one five nine. Super collection sister, excellent design, thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து cash on delivery gold look jewelleries. இந்த ஹாரம் வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Krithik Vel one two eight zero, like number sixty eight. Super அக்கா, thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தாலி செயின்ஸ்க்கான வீடியோ வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Nalini R I seven H, like number five. Best offer ma'am, thank you ma'am. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் நெக்லஸ் வீடியோக்கான வின்னர். நெக்லஸ் வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Nivas Nivas E L two E L, like number one thirty. Wow, variety design super. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பத்து வீடியோக்கான வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் ப அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். எல்லாருமே கரெக்டாக எந்த வீடியோவில் உங்கள் நேம் செலக்ட் ஆயிருக்குன்னு கிளியராக பார்த்துட்டு உங்கள் கிஃப்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் தான், ஓகேங்களா? கிஃப்ட்டுக்கு மட்டும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்காக தான் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் ஷிப்பிங்லாம் பே பண்ண தேவையில்லை. கிஃப்ட் அப்படிங்கிறதுனால நம்ம ஃப்ரீயாகவே தான் ஷிப் பண்ணியும் கொடுக்குறோம், ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லாருமே எல்லா வீடியோஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.